அன்பிற்கினிய உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் அன்பிற்கினிய நடுவர் அவர்களுக்கும் சக பேச்சாளர்களுக்கும் வணங்குகிறேன். ரொம்ப அருமையான தலைப்புங்க, அனுபவிக்க பிறந்தவர்கள். இந்த வார்த்தை இங்கே எதிரணிக்கு வந்து புரியல போல. அனுபவிக்க பிறந்தவர்கள். உண்மையிலேயே சாமிநாத் சொன்ன மாதிரி கைப்பொண்ணு கண்ணாடி தேவையா? அனுபவிக்கிறார்களா? அனுபவிக்கிறதா என்ன நிறைய இருக்கு. இங்கே நம்ம சங்கவி சொன்னாங்க, புதுசாக கல்யாணம் ஆயிருக்கும் போல, என்ன பக்கம் பக்கமாக பேசுனாங்க. நம்ம பேசுறது வந்து பெரும்பான்மை ஒரு முப்பது வயசுலேருந்து அறுபது வயசு பெண்கள் படுற பாடு, அது எல்லாருக்குமே தெரியும். அதை யோசிக்கணும் முதல்ல. அப்புறம் நம்ம சொக்கு அழகா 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 சொன்னார். அவரே வீட்டில் வீட்டுக்கு வர முடியாது போக பண்ணுவார் போல. இன்னைக்கு என்ன டிஃபன்னு உப்புமான்னு சொல்லியிருப்பாங்க. வேணா நான் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணிடுறேன், நீ உப்புமா சாப்பிட்டுக்க, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆர்டர் பண்ணுறது இவர் தான், ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறது அவர் தான். ஏன்னா வீட்டு மெனு அவருக்கு பிடிக்கல, சரிங்களா? அடுத்து ராஜி பேசுனாங்க பாருங்க, ரொம்ப உண்மையாக அருமையாக பேசுனாங்க. என்னை எப்படியாவது காப்பாத்திருமான்னு கூட்டு வந்திருக்காரு வீட்டுக்காரரு. என்ன அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம சைடு பேச வேண்டியது, புருஷன் பொண்டாட்டி ஒரு சைடு வந்து உட்கார வச்சு எப்படியாவது என்னை காப்பாத்திருமான்னு வந்து உட்கார வச்சிருக்காரு, சரிங்களா?
ஆ அவரு சாமி முட வந்து உட்கார கூப்பிட்டு வச்சு பேச வச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆமா,
அவரா நிம்மதியா சாமி கும்பிட்டு போல வந்தாரு.
உண்மையிலே வந்து பெண்கள் அனுபவிக்கிறது இல்லை. என்ன பிரச்சனைனா எண்ணம் தான் ப்ராப்ளம். அதை சொன்னது அழகாக சொன்னார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா ரொம்ப சிந்தனை சிந்தனை வயப்பட்ட பெண்கள். இப்போ ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, எதையுமே வந்து ஷார்ட்டாக சொல்லி முடிப்போம். அதுவே பெண்கள் பெரும்பாலும் பிடிக்கிறது இல்லை. இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தோம்னா போனேன் பீஸ் கட்டினேன் வந்தேன்ருவோம். ஆனால் எங்கள் வீட்டு அம்மா ஆரம்பிப்பாங்க, போனங்க ரோட்டில் ஒரே டிராஃபிக், ரோட்டை கிராஸ் பண்ணவே முடியலை, அங்கே ஆரம்பிக்கும். அடுத்து பிரின்ஸ்பால் கட்டிக்கிற சேலை, அதுக்கடுத்து பணம் கட்ட கியூவு, இப்படிலாம் சொல்லி இந்த பணத்தை கட்டின சொல்கிறதே வந்து காமன் நேரம் ஆகும். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற சொல்கிறேன். என்ன காரணம் கேட்டாங்கன்னா எதையுமே சுற்றி வளைச்சு சொல்லி பழகிட்டாங்க. ஏன்னா நேச்சர் இது, நம்ம தப்பு சொல்லலைங்க, நேச்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்க வந்து பெரும்பாலும் வந்து இந்த பெண்கள் ஊருக்கு போகிறாங்க பாருங்க. எங்கள் வீட்டிலலாம் பொதுவாக வந்து அது வந்து ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும், அனுப்பிச்சுப்போம். ஏன்னா வருஷம் பூரா வீட்டில் கஷ்டப்படுறாங்க, மதுரைக்கு லீவுக்கு போகிறாங்களேன்னு சொல்லிட்டு. சரி, இந்த லீவுக்கு போகிறாங்களே அப்பயாவது அனுபவிக்கிறாங்களா? கிடையாது. என்ன நினைப்பாங்கன்னா நம்ம இருக்கையிலேயே எதிர்த்த வீட்லேயே பக்கத்து வீட்லேயே டாட்டா காமிப்பாங்களே, நம்ம வேற ஊருக்கு வந்துட்டோமே, இந்த மனுஷன் எப்படி வேலைக்கு போறாருன்னு. ரெண்டு வகை பெண்கள். ஒரு சில என்னன்னா நேரத்துக்கு சாப்பிட்றாரு என்னமோ தெரியல, ஆபீஸ் கரெக்டாக போறாரு என்னமோ தெரியல, இப்படி ஒரு கவலை.
ஏப்பா
இன்னொரு கவலை, இந்த மனுஷன் என்ன ஆடுறாரா தெரியல, ஃபோனு வேற எப்போ பாரு பிஸியாகவே இருக்கு. நம்ம உண்மையிலேயே வந்து சங்கத்து பிரச்சனையோ சமுதாய பிரச்சனையோ பேசிட்டு இருப்போம். அவங்களும் மனசு போறான், என்ன எப்போ பண்ணாலும் பிஸியா இருக்கிய, அப்படி யார்கிட்ட தான் பேசுறிய.
யார்கிட்ட கேட்டால் பரவாயில்ல, அப்படி யார்கிட்ட தான் பேசுறீங்க அப்படிங்கிறது. இப்போ என்னன்னா பெண்கள் உண்மையிலேயே வந்து அனு அந்த விழிவுக்கு போனால் கூட அதை அனுபவிக்கிறதில்ல. சரிங்களா? அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம், சந்தோஷமா சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம் நினைக்கிறாங்களா? கிடையாது. அங்கே போய் புருஷனை பற்றிய சிந்தனை, என்ன பண்றாரோ ஏது பண்றாரோ அப்படிங்கிற மாதிரி.
நல்ல சாப்பாடு சாப்பிட்டுருக்க மாட்டாரு, என்னத்தையாவது வாங்கி சாப்பிட்டுருப்பாரு.
ஆமா, உண்மையிலேயேங்க. ஆனா வந்து பெண்கள் உண்மையிலேயே பாவப்பட்டு ஜென்மமா தான் நம்ம இருக்காங்க நிறைய பெண்கள். இவங்க புதுசாக கல்யாணம் வந்திருக்குன்னு வைங்க, அது அப்படிதான் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. நம்ம சொல்றது வந்து இந்த முப்பது டு அறுபது அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, கொரோனா காலம் பார்த்தோம். கொரோனா காலத்தில் இந்த ஓடிட்டே இருக்கிற ரயிலு பஸ் எல்லாம் கூட ஓய்வில் இருந்துச்சு. ஆண்கள்லாம் உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு சுகப்பட்ட ஒரு காலம்னு ஒத்துக்கணும்னா அந்த கொரோனா காலம் தாங்க. அந்த கொரோனா காலத்தில் கூட ஓய்வு இல்லாமல் உழைச்ச ஒரே ஜீவன் வந்து இந்த பெண்கள் தாங்க. இன்னும் சொல்ல போனால் உண்மையிலேயே நான் இப்போ நிறைய உணர்ந்தோம். நான் சத்தியமாக ஒத்துக்கிறேன் நான். ஏன்னா அடுத்தடுத்து பணிகள், காலைல எந்திரிச்சதுலேருந்து அடுத்தடுத்து பணிகள், அது வீட்டில் பிள்ளைங்க இருந்தாவே ரெண்டு வேலை பொம்பளைகளுக்கு அது சும்மா இல்லை, செஞ்சுட்டே தான் இருக்காங்க. நாம ஆனால் உண்மையிலேயே இன்னைக்கு நிறைய ஆண்கள் ஏங்குறோம் மறுபடியும் கொரோனா வராதான்னு. ஏன்னா ஓய்வே கிடையாது. நம்ம ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கிறோம், வேலை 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 வேலைன்னு. ஓனர்கிட்ட லீவு கேட்டால் இந்த இன்னைக்கு லீவு கேட்குறேன், என்ன லீவு இடநாள் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த கொரோனா காலத்தில் கூட வந்து ஓய்வு இல்லாமல் வேலை பார்த்தது இந்த பெண்கள் தாங்க. உண்மையிலேயே வந்து அந்த அளவுக்கு வந்து தொடர்ச்சியாக வேலை. எங்கள் வீட்டம்மா ஊருக்கு போயிட்டா கொஞ்சம் நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன், ஏதாவது நம்ம சமைச்சு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாத்திரம் விளக்குற விளக்கு பாருங்க, உண்மையிலேயே உங்களை கும்பிடு போடுறேன் பெண்களை போராத்தையும். இந்த பாத்திரம் விளக்குற வேலையை பார்த்துட்டு நான் இப்போ ரெண்டு வருஷமா கேண்டீன் சாப்பிட்டுக்கிறது, இந்த காசை கொடுத்துரும்னு. உண்மையிலேயே முடியாது. இவர் சொல்றாரு டிஷ்வாஷர் பாரான். இந்த லேடிஸ் யாருமே சொல்லலை எங்க வீட்டில் டிஷ்வாஷர் இருக்குன்னு. இவர் வாங்கி கொடுத்துருக்காராம், நம்புங்க எல்லாரும். என்ன எங்கேயாவது லட்சத்தில் ஒரு வீட்டில் டிஷ்வாஷர் பாரு இருந்தா போதுங்களாங்க? எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நம்ம. அதை முதல்ல வந்து விடணும். அடுத்தது சுற்றுலா. ஒரு ஆம்பளை நினைச்சான்னா மூணு மாசம் கழிச்சோ ஆறு மாசம் கழிச்சோ ஒரு சுற்றுலா திட்டம் பண்ண முடியும், டிக்கெட் புக் பண்ண முடியும். பெண்களால முடியுமா? நிச்சயமா முடியாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு விதி பண்றது பாதி, சதி பண்றது பாதின்னு சொல்லிட்டு. ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஊட்டி மலை ரயிலில் போறதுக்கு நான் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தேன். ஒரு நாலு குடும்பம் எங்கள் கல்லூரியிலேருந்து பண்ணியிருந்தோம். கரெக்டாக அந்த மூணு மாதம் முன்னாடி புக் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த ஊட்டி மலை ரயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிடைக்காது. இந்தியாவில் ரெண்டே ரயில் தான், ஒன்று சிம்லா, இன்னொன்று ஊட்டி. அந்த மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ரயிலில் போய் பாருங்க, அவ்வளோ ஒரு அனுபவமாக இருக்கும். அந்த புக் பண்ணி போகிறதுக்கு முத நாள் என் நண்பரோட மனைவியால் வர முடியல, போகிற அன்னைக்கு காலைல என் மனைவியால் வர முடியல. ஏன்னா உடல் உபாதைகள் பல பிரச்சனைகள் வர முடியாமல் போச்சு. நாங்கள் அப்புறம் போனோம்னு வைங்க. அதனால சொல்றேன்னா, ஒரு பெண்களால் ஒரு சுற்றுலாவை கூட வந்து மகிழ்ச்சியாக வந்து எங்கேயும் போக முடியறதில்ல. இதுதான் உண்மை. எதுவுமே சுற்றம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பெண்கள் சுற்றுலாவை இப்போதான் சமீபத்தில் போறாங்க. நம்ம சுற்றுலா தொழில் கூட்டு போறதை பார்த்து தான் வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம் பெண்கள் வந்து சுற்றுலா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சுற்றுலாலாம் போறதே கிடையாது. இவர் சொக்கு பாப்பா எங்க பார்த்தாலும் மதுரையில் இருப்பார், ஈரோட்டில் இருப்பார், ஏம்பல் இருப்பார், எங்க வேணா இருப்பார் அவரு. ஆனா அவங்க வீட்டம்மா நான் எங்கேயும் பார்க்கறதே கிடையாது. ஏன்னா அனுபவிக்க பிறந்தவருக்கு ஆம்பளை தான்ன்றதை நான் அடிச்சு சொல்றேன் நான். சரிங்களா? அந்த
அவங்க சுற்றுலா குழுவினர்ப்பா, சுற்றுலா சொல்லி குழுவினர் உங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் பார்க்கலையா?
இல்ல இல்ல சுற்றுலா பெண் சுற்றுலாவே பெண்களை இப்பதான் போறாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு தோழி கிடைச்சிருக்காங்க, ஒரு கைடு கிடைச்சிருக்காங்க.
ஆமா,
நம்ம நமக்கு என்ன சொல்லுவோம், அவங்க
உண்மை உண்மையிலே அந்த ஆட்சிக்கு வாழ்த்து சொல்லணும். உங்க உங்க சார்பா நிறைய பெண்கள் இன்னைக்கு வந்து காசி யாத்திரையெல்லாம் போயிருக்கீங்கன்னா பெரிய வாழ்த்து சொல்லணும்.
உண்மையிலே வாழ் சொல்றோம்.
நிறைய புண்ணியம் சேர்த்து நிறைய பெண்களை நம்ம ஆட்சிமார்கள் கனவு நிறைவேற்றிட்டு வராங்க. வாழ்த்துக்கள்.
பெண்கள் ஆசைப்படும் பொழுது ஆண்களுக்கு டைம் ஒத்து வராது. ஏன்னா அங்கே அலுவலக பணிகள் அவ்வளோ இருக்கும், வேற வழியே இல்லை, நம்ம வந்து ஒத்துப்போயே போக முடியாது. ஆனால் ஆண்கள் பிளான் பண்ணுவோம், எப்போ போகலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. சரிங்களா? அனுபவிக்கிறது பொதுவாக சொல்கிறோம், தூக்கம், சாப்பாடு, உடை உடுத்துறது, ஊர் சுத்துறது. இது ஏதாவது பெண்கள் நினைச்ச மாதிரி செய்ய முடியுமா? நிச்சயமா சரியாது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட காலை நேரமாக எந்திரிச்சிருவாங்க. எல்லா நாளும் லேட்டாக பிறகு பெண்கள் தான் சரியா தூங்குறது இல்லை. ஒன்று. ரெண்டாவது, அவங்க விருப்பத்துக்கு உடை அணிய முடியாது. சரிங்களா? குறிப்பா இந்த வேலைக்கு போற பெண்கள் பாடு இப்ப ரொம்ப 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 கஷ்டங்க. நான் கூட இருந்து பாக்குறேன், என் கூட பணியாற்றுற பெண்கள்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர்ல பதினெட்டு பேர் காலை சாப்பிட்றதே கிடையாது. நான் சத்தம் போடுவேன், ஏன் இப்படி பண்றீங்க, எதுக்காக சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லி. பெரும்பாலும் வந்து ஆபீஸ்ல வந்து அங்கே வேற திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு மூணு நிமிஷம் கப்ப கப்பன்னு அள்ளி போடுவாங்க. ரசிச்சு அவ்வளவு தூரம் வகை வகையா சமைச்சு தன் பிள்ளைகளுக்கும் புருஷனுக்கு கொடுத்து விடுறாங்களே தவிர எத்தனை பெண்கள் சாப்பிட்றாங்க? முதல்ல சாப்பாடே முதல்ல பெண்களுக்கு இன்னைக்கு வந்து சரியா அமையறது இல்லை. அடுத்து தூக்கம். இந்த மண்டபத்திலே பாருங்க, பப்பா பேன் ஆம்பளை போட்டு தூங்க முடியும், பெண்கள் தூங்க முடியுமா? அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு கண்டிஷன் இருக்கு. இப்படி இழுத்து போத்து, அப்படி இழுத்து போத்து. பன்னெண்டு வயசு என் என் மகளுக்கு, என் மனைவி படுத்துற கொடுமையை பார்த்தா உண்மையிலேயே கஷ்டமா இருக்கு. அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? ஆனா நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் ஏஜ் அட்டர்மெண்டா போச்சு, இப்படி நட, அப்படி போ, இப்படி உட்காரு, அதை பண்ணு, இதை பண்ணு. பெண்கள் அனுபவிக்கிறதே கிடையாதுங்க. அதே பன்னெண்டு வயசு பையன் வெளியே போய் விளையாண்டுட்டு ரெண்டு மணி நேரம் வருவான்.
வாழ்க்கை
என்ன சொல்றான், விளையாண்டே கண்ணு, கை கால் கழுவு அப்படிங்கிறோம். பொம்பளை பிள்ளை விட்டுருவேன், நீங்க வெளியே போக விட்டுருவீங்களா? இன்னைக்கு பெண்கள் சுதந்திரம் இருக்குதா? கல்லூரி பெண்கள் இன்னைக்கு பாதுகாப்பா இல்ல. எத்தனை பெண்கள் வீடு. என்ன ஒரு பிரச்சனைனா, பெண்கள் இப்ப செய்தி படிக்கிறது இல்ல. ஒரு வகையில் நல்லதுங்க. ஏன்னா செய்தி சேனல் திறந்தாவே கல்லூரியில பிரச்சனை, பள்ளிக்கூடத்துல பிரச்சனை, பாலியல் பிரச்சனை, இருக்க நிம்மதியும் போயிடும் உங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு பாதுகாப்பாற்ற சமூகத்தை வாழறோம் நம்ம. பெண்களுக்கு எங்க நிம்மதி இருக்குது? கிடையவே கிடையாது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் வந்துச்சு, மிக மிக அவசரம்னு. இந்த திரை பார்த்து தெரியல. பெண் காவலர்கள் அவங்க படுற பாடு அதை விட ரொம்ப கொடுமை. சரிங்களா? பெண் காவலர்கள் அதே மாதிரி தான், அவங்களுக்கு நிம்மதிங்கிறது கிடையாது, சந்தோஷம் கிடையாது, அனுபவிக்க கிடையாது. எது சொல்றேன்னா, இயற்கை உபாதையை இப்போ வந்து அடக்கக்கூடிய ஒரே பாவப்பட்டவங்க இந்த பெண்கள் தான். எங்க போனாலும் அவங்களுக்கு வந்து வசதிகள் கிடையாது. சரிங்களா? அப்போ பெண்கள் அனுபவிக்கிறாங்க. எதை அனுபவிக்கிறாங்க அவங்க? எதுவுமே அனுபவிக்க கிடையாது. சரியான தூக்கம் கிடையாது, சரியான சாப்பாடு கிடையாது. வீட்டில் அத்தனை வகையா சாப்பாடு செய்யறாங்க, எத்தனை பேர் ரசிச்சு சாப்பிட்றாங்க? வேற வழி இல்லைன்னு சாப்பிட்றாங்க. இன்னொன்னு, இரவு வந்து ஆண்கள் யாரும் பெரும்பாலும் கிச்சனை போய் பார்க்க மாட்டீங்க. எத்தனை பெண்களுக்கு முழுமையா சாப்பாடு பார்த்துருக்கிறீங்க? மிச்சம் மீதா சாப்பிடுவாங்க பெண்கள் பெரும்பாலுமே. ஆக உணவுலையும் அவங்க அனுமதி கிடையாது. சுற்றுலா போறதையும் பிரச்சனை. கோயிலுக்கு இன்னைக்கு வராங்க அப்படின்னா நேத்து மத்தியானம் தான் முடிவு பண்ணுவாங்க போலாமா வேணாமான்னு. எவ்வளவு ஒரு துயரமான விஷயம் இது. எங்க அனுபவிக்கிறாங்க அவங்க? கிடையாது. நான் மூணு மாசம் முன்னாடி முடிவு பண்ணலாம் இங்க வரேன்னு சொல்லிட்டு. ஆக பெண்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாம போகுது.
சரிங்களா? அதனால வந்து பொதுவாக அந்த ஊர் சுத்துறதுல தாங்க நம்மளுக்கு எப்பவுமே சந்தோஷம். இது ஆண்கள் செய்யற மாதிரி பெண்கள் செய்ய முடியுமா? இன்னைக்கு வாய்ப்பே இல்லை, செய்ய முடியாது. காரணம், இன்னைக்கு நம்ம சமூகம் நம்ம சமூகம் வந்து பொதுவாக எப்பவுமே முன்னாடி போக கூடாது, பின்னாடி போக கூடாது, நல்லா செய்ய கூடாது, பார்க்க கூடாது. சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பெண்களே பிரச்சனை. மாமியார் வீட்டில் மருமகள் நிம்மதி இல்லை, மருமக வந்துட்டதுக்கப்புறம் மாமியார் நிம்மதி இல்லை. ஏன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு புரிஞ்சது தான். பெண்கள் மகிழ்ச்சியாக இல்லை, ஆண்களுக்கு உண்டான மகிழ்ச்சி பெண்கள் கிடையாதுங்க. ஒரே ஒரு கடைசி ஒன்று சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வாக்கில் ஒரு சினிமா வந்துச்சுங்க, வாலி எழுதின பாடல். நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு இப்போ. இன்னைக்கும் இந்த பாடல் ஏதாவது மாறி இருக்கா, ஏதாவது திருந்தி இருக்கா? கிடையாது. இப்போ உள்ள பெண்கள், இந்த படிச்சுட்டு வர்றவங்க, வேலைக்கு போறவங்க, சம்பாதிக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் அனுபவிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம், அதுவும் ரொம்ப முயற்சி பண்ணி அனுபவிக்கிறாங்க, கையில் காசு வந்ததுக்கு அப்புறம் தான். ஆனால் பெரும்பாலான பெண்கள் எதை அனுபவிக்கிறாங்க? எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு நம்ம ஒரு ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்கோம், அப்படிதான் வாழ்றாங்க. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா வாலி எழுதியிருப்பாரு, சாஸ்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா, வீடாளும் பெண்மை இங்கே நாடாளும் காலம் வந்தும் ஊமைகள் போலவே இன்றும் ஓயாமல் கண்ணீர் சிந்தும், ஏனென்று கேட்கத்தான் இப்போதும் ஆள் இல்லை, சமநீதி கேட்கின்ற சட்டங்கள் ஏன் இல்லை, உலகமெல்லாம் விடுந்த பின்னும் உங்களின் இரவுகள் கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா. இது எழுதுனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல. அன்னைக்கு எப்படி இருந்தாலும் பெண்கள் அதே தான் இன்னைக்கு இருக்கு. இதை ஒரு வரியா மாறி இருக்கா? கிடையாது. ஏன்னா ஆண் சமூகம் அப்படிதான் இருக்கு, இன்னும் மாறல. இன்னும் சொல்ல போனா இன்னும் ஒரு பயங்கரமா தான் போயிட்டு இருக்கு. ஆகவே வந்து ஆண்களுக்கு இணையாக பெண்களால் எதையும் அனுபவிக்க முடியாது. அதிகமாக மகிழ்ச்சியாக வாழ்வது ஆண்களால் என்று ஒரு நல்ல தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நம்மளுடைய அங்காள பரமேஸ்வரி கோயில் நிர்வாகிகளுக்கும் ஐயன் கோயில் கோயில் நிர்வாகிகளுக்கும் நான் எங்கள் பணமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த அழகப்பன் அவர்களுக்கும் நன்றியை உறுத்தாக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உள்ள உள்ளபடியே சொல்லி போறாங்கன்னு கொஞ்சம் கண்ணாடியில் பார்க்குற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நன்றி.